கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய பெரிய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. இயேசுவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த ஜீவன், சுகம், பெலனுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம். உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வாதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வாதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். திறக்கப்பட்டதாம் ஊற்று சிலுவையிலே, இரட்சகரின் காயங்களில் வெளிப்படுதே. திறக்கப்பட்டதாம் ஊற்று சிலுவையிலே, இரட்சகரின் காயங்களில் வெளிப்படுதே. பாவக்கறைகள் முற்றும் நீங்கிட, பாவக்கறைகள் முற்றும் நீங்கிட, பரிசுத்த சமூகத்தில் ஜெயம் பெற்றிட, பரிசுத்த சமூகத்தில் ஜெயம் பெற்றிட, கிருபையின் ஊற்றுகள் பெருகிடவே, புது பெலன் அடைந்து நாம் மகிழ்ந்திடவே. பரிசுத்தத்தை பயத்துடனே, பரிசுத்தத்தை பயத்துடனே, பூரணமாக்கிட தேவ பெலன் தாருமே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. Let's turn our Bibles to Zechariah chapter 13 and verse 1. சகரியா 13:1க்கு நம்முடைய வேதத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். In that day there shall be a fountain opened to the house of David and to the inhabitants of Jerusalem for sin and for uncleanness. அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க தாவீதின் குடும்பத்தாருக்கும் எருசலேமின் குடிகளுக்கும் திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். அதுதான் நம்ம இந்த பாட்டில் நம்ம பாடினோம். திறக்கப்பட்டதாம் ஊற்று சிலுவையிலே, இரட்சகரின் காயங்களில் வெளிப்படுதே.
See, this fountain, it was open to the house of David and to the inhabitants of Jerusalem. தாவீதின் வீட்டாருக்கும் எருசலேம் குடிகளுக்கும். எதற்காகனா, it's for sin and for uncleanness. பாவத்துக்கும் பாவத்தை கழுவுவதற்காக, நம்முடைய அழுக்கை கழுவுவதற்காக. அதனால பாவத்தையும் அழுக்கையும் நீக்க. In this context, it refers to the time when Israel recognizes the Messiah. சகரியா 12:10 நம்ம வாசிக்கிறோம், நான் தாவீது குடும்பத்தாரின் மேலும் எருசலேம் குடிகளின் மேலும் கிருபையின் ஆவியையும் விண்ணப்பங்களின் ஆவியையும் ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தாங்கள் குத்தின என்னை நோக்கி பார்த்து, ஒருவன் தன் ஒரே பேரானவனுக்காக புலம்புகிறது போல எனக்காக புலம்பி, ஒருவன் தன் தலைச்சன் பிள்ளைக்காக துக்கிக்கிறது போல எனக்காக மனம் கசந்து துக்கிப்பார்கள். Spiritually, a fountain symbolizes cleansing, renewal and life. Spiritually, this is a prophecy of the cleansing power of Christ's sacrifice. கிறிஸ்து நமக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தி பலியானார். அதை இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். யோவான் 19:30 34 நீங்க வாசிங்கன்னா இயேசுவை ஒரு ஈட்டியால குத்துறதை நம்ம பார்க்கிறோம். It connects is when Jesus was pierced, blood and water flowed, symbolizing redemption and cleansing. ரத்தத்தினாலே நமக்கு மீட்பு உண்டாச்சு. ரத்தமும் தண்ணீரும் வந்ததுன்னு பார்க்குறோம். ரத்தத்தினால நமக்கு மீட்பை தந்தார். அந்த தண்ணீர்னால நமக்கு சுத்திகரிப்பை தருகிறார். God's mercy is accessible to all who repent. யாரெல்லாம் மனம் திரும்புகிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தருடைய அந்த இரக்கம் கிடைக்கிறதா இருக்கிறது. To the house of David and to the inhabitants of Jerusalem. When it refers to the house of David, it refers to the leaders. நல்ல பதவியில் இருக்கிறவங்களுக்கு. தாவீதின் குடும்பம் என்று சொல்லும்பொழுது தாவீது ராஜாவாக இருந்தார். அப்போ தாவீது ராஜா என்று சொல்லும்பொழுது அந்த லீடர்ஷிப்பில் இருக்கிறவங்க. Not only to the house of David, also to the inhabitants of Jerusalem. It refers to the common people. So cleansing is available for all, from kings to citizens. எதை அந்த ஊற்று கழுவுகிறது, அந்த ரத்தம் கழுவுகிறது என்றால் பாவத்தையும் அழுக்கையும் நீக்கன்னு பார்க்கிறோம். பாவம் எதை குறிக்கிறது? What does sin denote? It denotes willful disobedience or rebellion against God. தேவனுக்கு விரோதமாக முரட்டாட்டமாக இருக்கிறது, கீழ்ப்படியாமைய, தெரிந்தே கீழ்ப்படியாம போகிறது. இதை தான் நம்ம பாவம் என்று சொல்கிறோம். What does uncleanness refers? It refers to ritual or moral impurity, things that separate people from God. நம்ம அசுத்தமான காரியங்கள். அதனால தான் இயேசு 1 கொரிந்தியர் நம்ம வாசிக்கிறோம், அசுத்தமானதை தொடாதிருங்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு நான் உங்களுக்கு பிதாவா இருப்பேன். Be ye separate, touch not the unclean thing, then I will be a father to you and you shall be my people. This is what God says. So you have to have a ritual. You must not have a ritual or moral impurity or things that separate you from God. That's what has been represented as uncleanness. This shows God's provision for both forgiveness and purification. நமக்கு இரத்தத்தினால நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. அந்த தண்ணீர், அந்த எப்படி சிலுவையில் அந்த ஈட்டியால் விழாவில் குத்தும் பொழுது ரத்தமும் தண்ணீரும் வந்ததுன்னா அந்த தண்ணீர் வந்து நமக்கு சுத்திகரிப்பை தருகிறது. இது வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம வந்து இந்த ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து we take bath every day, we take bath so that we can have a cleansing of the body. நம்முடைய சரீரத்தை சுத்திகரிப்பதற்காக நம்ம எப்படி நம்ம சுத்தம் செய்து கொள்கிறோமோ அதே போல் நம்ம ஆத்துமாவை ஒவ்வொரு நாளும் அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு நம்மை நாம் சுத்திகரித்து கொள்ள வேண்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக ஒரு ஊற்று சிலுவையிலே ஆண்டவரே உம்முடைய விழாவிலே குத்தின பொழுது ஆண்டவரே ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. ஆண்டவரே இயேசுவே, எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய அப்பா அக்கிரமங்கள், அழுக்குகள் ஆண்டவரே உம்மை விட்டு பிரிக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் எங்களை விட்டு அப்புறப்படுத்தும். கீழ்ப்படியாமைகளை அப்புறப்படுத்தும் ஆண்டவரே. கீழ்ப்படியாமையின் பாவங்கள் ஆண்டவரே உமக்கு விரோதமாக முரட்டாட்டம் செய்கிற காரியமாகிய பாவம் எங்களை விட்டு அகற்றப்பட்டும். உங்கள் ரத்தத்தால் எங்களை கழுவும், சுத்திகரியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.